அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கணப்பொருத்தம் பற்றிய விளக்கம் தாங்க. திருமண பொருத்தத்தில் நிறைய இருக்குது. தின பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கணம் பொருத்தம் பற்றிய விளக்கம். இது என்னன்றது டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கணப்பொருத்தம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் செய்யும் தம்பதியினரின் ஒற்றுமை, தாம்பத்திய சுகம் எப்படி இருக்கும் என்பதை தீர்மானிக்கக்கூடியதாங்க இந்த கணப்பொருத்தம். இந்த கணம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது என்னென்னலாம் வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா, கணப்பொருத்தம் மூன்று வகைப்படும். அது என்னென்னா தேவகணம், மனுஷகணம் அண்ட் ராட்சச கணம். இது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரத்தை தேவகணமாகவும் மனுஷகணமாகவும் ராட்சச கணமாகவும் ஒவ்வொரு கணத்துக்கும் ஒம்பது நட்சத்திரங்கள் பிரிச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக முதல்ல பார்த்தீங்கன்னா பேரே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தேவகணம் அப்படின்றது சாத்வீக குணமுடையது, மனித கணம்ன்றது தமோ குணமுடையது, ராட்சச கணம்ன்றது ராட்சச குணமுடையதுன்றது பிரிச்சிருக்காங்க. இதில் தேவகணத்துக்கான நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம், மிருகசிரிஷம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு இருக்கவங்களாம் தேவகண அம்சங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து ரொம்ப நம்ம சண்டை போடாலும் சாத்வீகமாக சரி அப்படின்னு போகிறவங்களா இருக்கலாம். உதாரணத்துக்கு அஸ்தம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் வந்து சந்திரனோட நட்சத்திரம். இவங்க வந்து ரொம்ப காமாக போகிறவங்களா இருப்பாங்க. ரேவதி நட்சத்திரம், இந்த மாதிரி இருக்கிற ஒம்பது நட்சத்திரங்களும் இந்த தேவகணங்களை கொண்டதாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனித கணம் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மனித கணத்தில் சுக்கிரனோட மூணு நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடங்கள் வந்து இந்த நட்சத்திரத்தை கவர் பண்ணியிருக்கு. இந்த மனித கணம் அப்படின்றது எப்போவுமே மனிதனுக்கு என்ன தேவையோ அந்த திங்ஸில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இதை தான் தமோ குணம் அப்படின்றத சொல்லுவாங்க. ஸோ முதல்ல வந்து சாத்விகம், ரெண்டாவது வந்து தமோ குணம், மூன்றாவது பார்த்தீங்கன்னா ராட்சச கணம் அப்படின்றது இவங்க என்ன பார்த்தீங்கன்னா அரகன்சி அப்படின்வாங்க. இன்னொன்று வந்து அவங்க தேவையானது கட்டாயம் முடிக்கணும் அப்படின்றது ரொம்ப ஆட்டிடியூடு அதிகமாக இருக்கும். இது சிலதை பாசிட்டிவாகவும் எடுத்துலாம், சிலதில் நெ நெகட்டிவாகவும் திங்ஸை மாறுறது வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக ராட்சச கணம் அப்படின்றத சிலர் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு கிரிக்கெட் விளையாடும்போது கேமில் வந்து ரிசல்ட்ஸ் வேணுன்றதுக்காக அரகன்சியாக இருக்கிறவங்களாம் இந்த ராட்சச கணம் கொண்டவங்களாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அது என்னென்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மற்றும் சதய நட்சத்திரம். இது வந்து ராட்சச கணம் இருக்கிற வாய்ப்புகள் இந்த இந்த நட்சத்திரங்க. இப்போ நம்ம இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை ஒம்பது ஒம்பதாக பிரித்தாச்சு. தேவகணம்னா என்ன, மனித கணம்னா என்ன, ராட்சச கணம்னாங்க. இப்போ திருமணம் பார்க்கும்போது எப்படி எப்படிலாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இருவரும் ஒரே கணமாக இருப்பது சிறப்பு. மனுஷனும் மனுஷனும், தேவன தேவனும், ராட்சசனும் ராட்சசனும் சேர்த்துனா எந்த வித பிரச்சனையும் இல்லை. தேவகணமும் மனித கணமும் இருக்கும், இது மத்தியம பலன்தான் இருக்கும். அதே மாதிரி தேவகணமும் ராட்சச கணமும் அதம பணம் அதம கணம் அப்படின்வாங்க. அது பொருந்தமும் சரியாக வராது அப்படின்றத சொல்லுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனுஷனை ராட்சசியும் சேர்க்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதாவது ஒன்று மத்தியமும் இன்னொன்று அதம கணம். தேவனும் ராட்சச கணமும் அதம கணமாக இருக்கும். மனுஷனும் ராட்சசனும் சேர்க்கக்கூடாது.
பெண் தெய்வமாக இருந்தால் ஆண் ராட்சசமாக இருந்தால் சேர்க்கலாம். பெண் ராட்சசன் ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் நட்சத்திரத்திலிருந்து பதினாலுக்கு மேல் இருந்தால் கணப்பொருத்தம் தோஷம் இல்லைன்றாங்க. அதாவது என்னென்னா, தெய்வத்தையும் ராட்சசத்திலையும் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வமும் ஆண் ராட்சசமும் இருந்தால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பெண் ராட்சசமாக இருந்துச்சுன்னா ஆண் தெய்வமாக இருந்தால் ஆண் நட்சத்திரத்துக்கு பதினாலுக்கு மேல் இருந்தால் கணப்பொருத்தம் தோஷம் இல்லைன்றது சொல்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி கணப்பொருத்தங்கள் பார்த்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது சேர்க்கறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் திருமண பொருத்தங்கள்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ். அதனால் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு நம்ம தெரியாது, தெரிஞ்சவங்களாக இருந்ததுன்னா இவங்க ரெண்டு பேர் ஒரு ஃபேமிலியிலேயே பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த ரெண்டு நட்சத்திரத்தையும் சேர்க்கறது வேண்டாமா அப்படின்றது டிசைட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே வந்து ரொம்ப ஒரு சிம்பிளாக வந்து சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வரப்பில் வந்து மூணு பேர் ரெண்டு பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. ரெண்டு பேருமே தேவகணமாக இருந்தால் வரப்பில் ரெண்டு பேருமே இறங்கிடுவாங்க. ஸோ ஒருத்தர் இன்னொரு ஒருத்தரும் தேவகணம் இன்னொருத்தரும் தேவகணமும் இறங்கி அது வந்து வழியை வந்து விட்டுடுவாங்க. இது வந்து ஸோ வரப்பில் நடக்கும்போது தேவர் தேவகணமாக போனவங்கள மூணு வழியாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா தேவகணமும் மனித கணமும் நடந்து வராங்கன்னா தேவகணம் இறங்கி கொடுத்துருவாங்க, மனித கணம் அப்படியே நடந்து போயிடுவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் போகும்போது ரெண்டு வழி. இதே ராட்சசன் ராட்சசன் அப்படின்னு போகும்போது என்ன ஆகும்னா, நானும் விட மாட்டேன் நீயும் விட மாட்டேன், விடாப்புடியாக இருக்கிறது வந்து இவங்க ரெண்டு பேரும் கணமாக இருக்கும். ஸோ இதுதான் தேவகணம் தேவகணமாக இருந்ததுன்னா மூணு வழி, தேவகணம் மனித கணமாக இருந்தால் ரெண்டு வழி, ராட்சசன் ராட்சசனமாக இருந்தால் மூணு வழி, ஒரே வழியாக இருக்கும். அதனால் பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்து செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக கணப்பொருத்தம்ன்றது ரொம்ப ரொம்ப திருமணத்துக்கு முக்கியமானதுங்க. ஸோ இந்த பதிவு மூலிமா கணப்பொருத்தம்னா என்ன, கணப்பொருத்தத்தில் டைப், அது எப்படி எல்லாம் சேர்றது விளக்கம், இது கட்டாயம் எங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கையில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.